தவெக கட்சிக்கு விசில் சின்னம் ஒதுக்கப்பட்டதை கொண்டாடும் வகையில் பொதுமக்களிடம் துண்டறிக்கைகளை அக்கட்சியின் கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் அருண்ராஜ் தலைமையில் அக்கட்சியினர் விநியோகித்தனர். அதன் பின் செய்தியாளரிடம் பேசிய அருண்ராஜ், தேர்தல் கூட்டணியை பொறுத்தவரை நாங்கள் மக்களோடு தான் கூட்டணி வைத்துள்ளோம் என்று தெரிவித்தார். சட்டப்பேரவை இயல் நேற்று சபாநாயகர் அப்பாவு அறையில் ஓபிஎஸ் மற்றும் அமைச்சர் சேகர்பாபு சந்தித்து பேசியிருக்கின்றனர். ஓபிஎஸ் திமுகவில் இணையப் போகிறார் என்ற தகவல் பரவி வரும் நிலையில் சந்திப்பு அனைவரின் கவனத்தை ஈர்த்துள்ளது. முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளரும் ராஜ்யசபா எம்பியுமான தர்மர் மீண்டும் அதிமுகவில் இணைந்தார். இந்த தர்மருக்கு ராஜ்யசபா சீட்டை ஓபிஎஸ் பெற்று தந்ததுதான் ஓபிஎஸ் அதிமுகவில் இருந்து வெளியேற தொடக்க புள்ளியாக இருந்தது கவனிக்கத்தக்கது. தேமுதிக இதுவரை கூட்டணி நிலைப்பாட்டை அறிவிக்காத நிலையில் உரிய நேரத்தில் தமிழக மக்களுக்கு நல்லது நடக்கும் விதத்தில் சிந்தித்து தெளிவான முடிவை எடுப்போம் என்று தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் கூறினார். மேலும் திமுக கொடுத்த வாக்குறுதிகள் பலவற்றை நிறைவேற்றவில்லை என்றும் கூறியிருக்கிறார். கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி மதுராந்தகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் தமிழக தேர்தல் பிரச்சாரத்தை பொதுக்கூட்டத்தின் வாயிலாக பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார். இதன் தொடர்ச்சியாக வருகிற இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பது தேதிகளில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தமிழகம் வர இருப்பதாக தகவல் பரவி வருகிறது. தமிழகத்தின் முதுபெரும் அரசியல் தலைவர்களுள் ஒருவரான பண்ருட்டி ராமச்சந்திரன் தனி கட்சி தொடங்க இருக்கிறார் என்ற தகவல் பரவி வருகிறது. முன்னதாக ஓபிஎஸ்க்கு அரசியல் ஆலோசனை வழங்கி வந்த பண்ருட்டி ராமச்சந்திரன் டிவி கே உடன் கூட்டணி வைக்க ஓபிஎஸ்க்கு அறிவுறுத்தினார் என்பதும் கவனிக்கத்தக்கது. சட்டப்பேரவை அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கும் திமுக ஆட்சியை தொடர வேண்டும் என மக்கள் முடிவு செய்துவிட்டனர். நாங்கள் தான் மீண்டும் வருவோம், வெல்வோம் என்று சட்டப்பேரவையில் முதல்வர் ஸ்டாலின் பேச்சு. நாம் தமிழர் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர்களுக்கான மாநில கலந்தாய்வு கூட்டத்தில் பேசிய அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான், நாம் தமிழர் கட்சி வரும் தேர்தலில் பதினாறு சதவிகித ஓட்டுகள் பெற்று சட்டசபைக்கு செல்வோம் என்றார். நேற்று நாடு முழுவதும் நாற்பத்தைந்து இடங்களில் மத்திய அரசு சார்பில் ரோஜ்கர் மேளா என்ற வேலைவாய்ப்பு திருவிழா நடைபெற்றது. இதில் பிரதமர் நரேந்திர மோடி காணொலி வாயிலாக பங்கேற்று அறுபத்தோராயிரம் பேருக்கு மத்திய அரசின் பணி நியமன கடிதங்களை வழங்கினார். துணை மருத்துவ படிப்புகளுக்கு நீட் தேர்வை கட்டாயமாக்கியதை கைவிட வேண்டும், பிரதமர் மோடி உடனடியாக தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பிரதமருக்கு முதல்வர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதினார்.